مولاي صل وسلم دائما.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சிறந்த நாளான வெள்ளிக்கிழமை அன்று செய்ய வேண்டிய சுன்னத்துக்கள். ஜும்மா தொழுகையை கைவிடாமல் இருப்பது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மக்கள் ஜும்மா தொழுகையை கைவிடுவதிலிருந்து விலகி இருக்கட்டும் என்றும் அல்லாஹ் நம் இதயங்கள் மீது முத்திரை பதித்து விடுவான் என்றும் கூறினார்கள். பள்ளிவாசலுக்கு சென்றவுடன் 2 ரக்காத்துக்கள் தொழுது கொள்ளட்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவர் பள்ளிவாசலுக்கு சென்றவுடன் 2 ரக்காத்துக்களை தொழுது கொள்ளட்டும் என்றும் கூறினார்கள். 2 ரக்காத்துக்களை தொழாவிட்டால் பள்ளிவாசலில் அமர வேண்டாம் என்றும் கூறினார்கள்.